முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது Vana Parva பகுதி பத்தொன்பது. சால்வனை வீழ்த்திய Pradyumnan. Pradyumna defeated Salva. Vana Parva section nineteen, Mahabharata in Tamil. இது அர்ஜுனாபிகமன பருவ தொடர்ச்சியாகும். இப்பொழுது Vana Parva பகுதி பத்தொன்பது, சால்வனை வீழ்த்திய பிரத்யும்னன், இதற்குள் நுழைவோம். இந்த பதிவின் சுருக்கம்: உணர்வு திரும்பிய பிரத்யும்னனை தேரோட்டி மீண்டும் களத்திற்கு இட்டுச் செல்லல், சால்வனை பிரத்யும்னன் வீழ்த்துதல். வாசுதேவன் தொடர்ந்தான். இப்படி சொல்லப்பட்ட சூதுகுல மகன் தேரோட்டி பலம் பொருந்தியவர்களில் முதன்மையான பிரத்யும்னனிடம் இன்மையான வார்த்தைகளில் விரைந்து மறுமொழி கூறினான். அவன், ஓ ருக்மிணியின் மகனே பிரத்யும்னனே, போரில் விருஷ்ணிகளின் முறைமைகளை அறிந்த நான் களத்தில் குதிரைகளை வழிநடத்த அஞ்சவில்லை. இதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் நீண்ட ஆயுள் அருளப்பட்டவனே பிரத்யும்னா, போரில் தேரை வழிநடத்துபவர்களுக்கு அந்த தேரில் இருக்கும் போர் வீரனை என்ன செய்தாவது காக்க வேண்டும் என்று சொல்லித்தரப்படுகிறது. நீயும் மிகவும் தாக்கப்பட்டு இருந்தாய். சால்வனின் கணைகளில் நீ மிகுந்த காயங்களை அடைந்திருந்தாய். மேலும் ஓ வீரனே, நீ உணர்வை இழந்திருந்தாய். ஆகையால் நான் களத்திலிருந்து விலக வேண்டியிருந்தது. ஆனால் சத்வர்களின் தலைவனே, இப்போது நீ உணர்வை அடைந்து விட்டாய். ஆகையால் கேசவரின் மகனே, குதிரைகளை வழிநடத்துவதில் எனக்கிருக்கும் திறமையை இப்போது பார். நான் தாருகரால் பெறப்பட்டு நல்ல பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளேன். நான் இப்போது கொண்டாடப்படும் சால்வப்படையின் அணிவகுப்பை அச்சமின்றி ஊடுருவிச் செல்வேன் என்றான். வாசுதேவன் கிருஷ்ணன் தொடர்ந்தான். வீரரே யுதிஷ்டரே, இதைச் சொன்ன அந்த தேரோட்டி கடிவாளத்தின் வாரை இழுத்து குதிரைகளை விரைவாக போர்க்களத்திற்கு நடத்தினான். மன்னா யுதிஷ்டரே, சாட்டையால் அடிக்கப்படும் கடிவாளங்களால் இழுக்கப்பட்டு சென்ற அந்த அற்புதமான குதிரைகள் வளைவாகவும் ஒரே மாதிரியாகவும் ஒரே மாதிரியாக இல்லாமலும் வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் அழகான அசைவுகளுடன் காற்றில் பறப்பதைப் போல சென்றன. மன்னா யுதிஷ்டரே, கை லாவகம் கொண்ட தாருகன் மகனின் நோக்கத்தை அறிந்த அந்த குதிரைகள் மிகுந்த சக்தியுடன் தரையில் தங்கள் குளம்புகளை பதிக்காமல் செல்வது போல தெரிந்தது. அந்த மனிதர்களில் காளை தேரோட்டி எளிதாக சால்வனின் சேனையை சுற்றி வந்ததைக் கண்டவர்கள் மிகுந்த ஆச்சரியம் கொண்டனர். பிரத்யும்னனின் திறமிக்க செயலை தாங்கிக் கொள்ள முடியாத சௌபத்தின் தலைவன் சால்வன் உடனே மூன்று கணைகளை தனது எதிரியின் தேரோட்டி மீது அடித்தான். எனினும் அந்த தேரோட்டி அந்த கணைகளின் வேகத்தை குறித்து எந்த லட்சியமும் செய்யாமல் தொடர்ந்து வலப்புறமாகச் சென்றான். வீரரே யுதிஷ்டரே, பிறகு அந்த சௌபத்தின் தலைவன் சால்வன் ருக்மிணியின் மகன் பிரத்யும்னன் மீது பல்வேறு வகையான ஆயுதங்களை ஏவினான்.
ஆனால் அந்த எதிரிகளை கொல்லும் வீரனான ருக்மிணியின் மகன் பிரத்யும்னன் தனது கைலாவகத்தை சிறு புன்னகையால் வெளிக்காட்டி அந்த ஆயுதங்கள் அவனை நெருங்கும் முன்னரே அவற்றை துண்டாக்கினான். பிரத்யும்னனால் கணைகள் துண்டிக்கப்பட்டதைக் கண்ட சௌபத்தின் தலைவன் அசுர மாயையை அறிந்தவன் ஆதலால் அவற்றின் துணை கொண்டு அடர்த்தியான கணைமழையை பொழிந்தான். தன்னை நோக்கி அடிக்கப்பட்ட அந்த வலிமை வாய்ந்த தைத்திய ஆயுதங்களை தனது பிரம்ம ஆயுதத்தை கொண்டு பல துண்டுகளாக்கினான். பிறகு பிரத்யும்னன் பிற மன்னர்களின் இறகு கொண்ட கணைகளை அடித்தான். அந்த தைத்தியனால் அடிக்கப்பட்ட ரத்தம் குடிக்கும் கணைகளை விலக்கி அவனை சால்வனை தலையிலும் மார்பிலும் முகத்திலும் அடித்தான். அதனால் ஏற்பட்ட காயங்களால் சால்வன் உணர்விழந்து கீழே விழுந்தான். பிரத்யும்னனால் கணைகளால் காரியவாதம் கொண்ட அந்த சால்வன் கீழே விழுந்தபோது ருக்மிணியின் மகன் பிரத்யும்னன் அவனை சால்வனை நோக்கி எந்த எதிரியையும் அழிக்கும் வேறொரு கணையை பொருத்தி குறிபார்த்தான். அனைத்து தாசார்ஹர்களாலும் வழிபடப்படுவதும் சுடர்விட்டு எரியும் நெருப்பு போன்றதும் கடும் விஷம் கக்கும் பாம்பு போன்றதுமான அந்த கணையை கண்டு அந்த ஆகாயமே ஓ ஐயோ என்றது போல இருந்தது. பிறகு கருவூலத் தலைவனை குபேரனை தலைமையாகக் கொண்ட இந்திரன் முதற்கொண்ட அனைத்து தேவர்களும் நாரதரையும் பெரும் வேகம் கொண்ட வாயு தேவனையும் அனுப்பினார்கள். அந்த இருவரும் ருக்மிணியின் மகனை பிரத்யும்னனை அணுகி தேவர்கள் அனுப்பிய செய்தியைச் சொல்லி, வீரனே, மன்னன் சால்வன் உன்னால் கொல்லப்படக்கூடாது. அந்த கணையை விலக்கிக் கொள். போரில் உன்னால் அவனை கொல்ல இயலாது. அந்த கணையால் கொல்லப்பட முடியாத அதன் சக்தியை தாங்கிக் கூடிய மனிதன் யாரும் இல்லை. வலிமையுள்ள கரம் கொண்டவனே, தேவகியின் மகனான கிருஷ்ணனின் கையால் அவன் இறக்க வேண்டும் என்று பெரும் படைப்பாளர் பிரம்மா விதித்திருக்கிறார். அது பொய்யாகக் கூடாது என்றனர். இதன் காரணமாக பிரத்யும்னன் கணைகளில் சிறந்த அந்த கணையை தனது வில்லிலிருந்து பிரத்யும்னன் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் எடுத்து தனது அம்பரா துணியில் திரும்ப வைத்தான். பிறகு மன்னர்களில் முதன்மையானவரே யுதிஷ்டரே, அந்த வலிமை வாய்ந்த சால்வன் பிரத்யும்னனின் கணைகளால் தாக்குண்டு இதயம் ஒடிந்து விரைவாக சென்று விட்டான். ஓ மன்னா யுதிஷ்டரே, அந்த தீய சால்வன் விருஷ்ணிகளால் இப்படி தாக்கப்பட்டு விலை உயர்ந்த உலோகங்களால் ஆன தனது தேரிலேறி துவாரகையை விட்டு வானத்திலேறி வெளியேறினான். இத்துடன் Vana Parva பகுதி பத்தொன்பது சால்வனை வீழ்த்திய பிரத்யும்னன் நிறைவுற்றது.